நம்ம மாறன் வீரா சீரியலில் ஒரு சூப்பரான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாறன் வந்துட்டு விவாகரத்து பத்திரத்தில் கையெழுத்து போட்டு நம்ம வீரா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்ததும் வீரா வந்து அதிர்ச்சியாகி அப்படியே நிற்கிறாங்க. ஏன்னா வந்துட்டு வீரா வந்து மாறனை கொஞ்சம் கொஞ்சமாக காதலிக்க ஆரம்பிச்சுறாங்க. ப்ரோமோ வந்துட்டு வேறு லெவலாக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராகவன் வந்துட்டு தற்கொலை பண்ணிக்க போகிறேன் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வள்ளியும் மாறனும் வந்து அதை வந்து தடுத்துறாங்க. தடுத்ததுக்கப்புறம் ஒரு வழியாக வந்துட்டு அவரை வந்து சமாதானப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் அவரும் சமாதானம் ஆகிடுறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மாறன் வந்து தனியாக நின்று யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. வீரா கிட்டேயும் வந்து மாறன் ரொம்ப கோவமாக தான் பேசிகிட்டு இருக்காரு. இந்த விஷயத்தில் வந்து நீ தலையிடாத, நான் வந்து எதாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன், நான் தான் உங்கள் அண்ணனை வந்து பிளான் பண்ணி கொலை பண்ணேன் அப்படின்ட்டு வந்து வீரா கிட்ட வந்து கத்தி சத்தம் போட்டு வந்துட்டார் இவர். அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே தனியாக நின்று யோசிச்சுட்டு இருக்காரு. இவர் தனியாக நிற்கிறத பார்த்து நம்ம வள்ளி வந்து வர்றாங்க. வந்துட்டு என்ன மாறா நீ வந்து தனியாக நின்று என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அதுக்கப்புறம் வந்துட்டு இல்லத்த எனக்கு வந்து மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, உன்னோட மடியில் வந்து நான் கொஞ்சம் நேரம் படுத்துக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்டதும் நம்ம வள்ளி வந்துட்டு கண் கலங்கிடுறாங்க. சரி ஓகே வாடா வா மாறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க மடியில் வந்து படுத்திருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வள்ளி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிக்கிறாங்க நம்ம மாறன் கிட்ட. நீ எதுக்காக வந்துட்டு வீரா கிட்ட வந்து இந்த அளவுக்கு வந்து நடந்துக்கிற, அவள் வந்து பாவம், அவள் வந்து உன்னை வந்து லவ் பண்ணுறா, நீ வந்து அவளுக்கு வந்து டிவோர்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, எனக்கும் அது புரியுது கண்டிப்பாக வந்துட்டு அவள் வந்து என் மேலே வந்து ரொம்ப பாசமாக தான் இருக்கா, நான் வந்து இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் வந்துட்டு எங்கள் அண்ணனுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நான் மட்டும் அவகிட்ட வந்துட்டு உண்மையை சொல்லிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ராகவன் வந்து ஜெயிலுக்கு வந்து போயிடுவான். அதுக்கப்புறம் கண்மணியும் வந்துட்டு அவனை வந்து அவன் மேலே கோவமாக தான் இருப்பாங்க, அவனை விட்டு போயிடுவாங்க. இதனால வந்து ராகவனோட வாழ்க்கை கெட்டு போயிடும். அது நான் எப்போவுமே வந்துட்டு அவனோட வாழ்க்கையை வந்து கெட்டு போக விட மாட்டேன், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து நானே ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் வீரா வந்து இப்படி கஷ்டப்படுறது எனக்காக போராடுறதை நினைக்கிறப்ப எனக்கும் கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, என்னோட பிரச்சனை அப்படி, தேவையில்லாமல் வந்துட்டு நான் வந்து எல்லாத்துலேயுமே இன்வால்வ் ஆகிற மாதிரி போயிடுச்சு. இனிமேல் எதுவுமே பண்ண முடியாது, நான் வந்துட்டு இப்படியே இருந்துடுறேன், தேவையில்லாமல் என்னால் வந்துட்டு அவளுக்கும் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஏன் வந்து அவள் கஷ்டப்படணும், எப்படியும் நான் வந்து ஜெயிலுக்கு போகிறவன், கண்டிப்பாக எனக்கு வந்து தண்டனை கிடைக்கும், இவ வந்து என் கூட வாழ்ந்து என்ன பண்ண போகிறா, அவள் வந்துட்டு அவளோட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கட்டும், நான் வந்து அவளுக்கு வந்து டிவோர்ஸ் வந்து கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு வந்து நம்ம மாறன் சொல்கிற மாதிரி தான் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் வள்ளிக்கு வந்து எதுவுமே சொல்ல முடியலை. அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இங்கிட்டு பார்த்தா மாறன், இங்கிட்டு பார்த்தா ராகவன், அவங்க வந்து யாருக்குன்னு சப்போர்ட் பண்ணுறது, வேறு வழியே தெரியலை அவங்களுக்கு. இருந்தாலும் வீராவை நினச்சி அவங்க வந்து ரொம்ப வருத்தம் தான் படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம வீரா வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு அவங்களும் யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. இந்த மாறன் எதுக்கு தேவையில்லாமல் எல்லாத்தையும் வந்து எல்லா தப்பையும் பழியும் தூக்கி அவன் மேலே போட்டுக்கிறான், ஆனால் இதை வந்து அவன் பண்ணலை, இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ பெரிய சதித்திட்டம் போட்டு யாரோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக அந்த உண்மையை வந்து நான் கண்டுபிடிச்சே தீருவேன், கண்டுபிடிச்சி நான் வந்து வெளிக்கொண்டு வருவேன் அப்படின்ட்டு வந்து வீராவும் ரொம்ப வந்துட்டு ஒரு உறுதியாக தான் இருக்காங்கன்னு கூட சொல்லலாம்.
மறுபடியும் நம்ம வள்ளி வந்துட்டு மாறனை திட்டுற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. நீ வந்துட்டு அப்போ உன்னோட வாழ்க்கை என்னடா ஆகுறது அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஒன்றும் பிரச்சனை இல்லை எல்லா தப்புமே நான் தான் பண்ணேன் அப்படின்ட்டு வந்து நான் தான் வந்து பழியை ஏற்றுக்கிட்டேன். இனிமேல் எனக்கு என்ன, நான் வந்துட்டு அந்த பழியெல்லாம் ஏற்றுக்கிட்டு நான் வந்து ஜெயிலுக்குள்ளே போய் தான் இருப்பேன், வேற வழியே கிடையாது. ராகவனோட வாழ்க்கையை வந்து காப்பாற்றணும்னா என்னோட வாழ்க்கையை வந்து நான் தியாகம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம மாறன் சொல்கிறாரு. இதை கேட்டதும் வள்ளி சொல்கிறாங்க, பாவண்டா வீரா உன்னை நம்பி வந்திருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அதான் அத்தை அவள் வந்து என்கிட்ட வந்து டிவோர்ஸ் தானே கேட்டுட்டு இருந்தா, நான் வந்து அதை அவளுக்கு வந்து கொடுத்துட்றேன், அவளாச்சும் போய் நிம்மதியாவது இருக்கட்டும், என் கூட இருந்தால் அவள் வந்து எப்பவுமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பா. ஏன்னா நான் வந்துட்டு வெளியில் இருக்கிறவனே கிடையாது, கண்டிப்பாக வந்து நான் பண்ண தப்பு எல்லாத்தையும் வச்சு வந்து என்னை வந்து உள்ளே தான் தூக்கி போட போகிறாங்க. தேவையில்லாமல் அவளோட வாழ்க்கையை எதுக்காக அத்தை வந்து வீண் கெடுத்துக்கணும், அதனால வந்துட்டு அவளாச்சும் சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, பாவண்டா வீரா அவள் வந்துட்டு உன்னை வந்து உண்மையாக தாண்டா வந்து அவள் வந்து காதலிக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, எனக்கு உன்னை விட அதை பற்றி நல்லா தெரியும் அவள் வந்து இப்போ வர வர வந்து என் மேலே வந்து அவளுக்கு நிறையா பாசம் இருக்குது, இருந்தாலுமே வந்துட்டு அவள் என்னால் வந்துட்டு அவள் கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுனால தான் இந்த முடிவை நான் எடுத்திருக்கேன். என்னோட இதில் பார்க்குறப்ப வந்து இந்த முடிவு வந்து ரொம்ப தப்பு கிடையாது அத்தை, நான் வந்துட்டு இந்த முடிவு எடுத்தது வந்து கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி தான் நம்ம மாறன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. இதை கேட்டதும் வள்ளி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் வந்துட்டு மாறன் சொல்கிறாரு, எனக்கு வந்து மனசு ரொம்ப பாரமாக இருந்தது அத்தை, அதனால தான் வந்துட்டு உன்னோட மடியில் வந்து நான் படுத்துக்கிறேன்னு சொல்லி சொன்னேன். ஆனால் இப்போ உன் மடியில் படுத்திருக்கப்ப எனக்கு வந்துட்டு இந்த பாரம்லாம் குறைஞ்ச மாதிரியே இருக்குது அப்படின்ட்டு தான் வந்து நம்ம மாறன் வந்து சொல்கிறாரு. வள்ளி வந்துட்டு தன்னோட பையனாகவே வந்துட்டு மாறனை வந்து நினச்சிட்ருக்காங்க. அவங்க தலையை வந்துட்டு கோதி விட்டுட்டு தான் உட்காந்துருக்காங்க. ரெண்டு பேருமே ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு அம்மாவும் பையனும் உட்காந்து அந்த இடத்துல எப்படி ஃபீல் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இருந்தாலுமே வீராவோட ஞாபகம் வந்துட்டு நம்ம வள்ளிக்கு வந்துக்கிட்டே இருக்குது. தேவையில்லாமல் அவளோட லைஃப்பும் வந்துட்டு இதில் இதாகுதே அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியும் ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி தான் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. மாறனும் வீராவும் சேர்ந்து வாழ்ந்தா நம்ம கண்டிப்பாக சந்தோஷம்தான். ஆனால் வந்துட்டு இந்த ராகவனால் வந்துட்டு அவங்களோட வாழ்க்கை வந்துட்டு இப்படி ஆயிடுச்சு. நம்ம வந்து ஒருத்தருக்கு தான் வந்து நல்லது பண்ண முடிஞ்சிச்சு, ஆனால் மாறனோட வாழ்க்கையை வந்து இப்படி நம்ம விட்டுட்டோமே, நாம் இருந்துமே வந்துட்டு அவனோட வாழ்க்கையை சரி பண்ண முடியலையே, அவனை நம்பி ஒரு பொண்ணு வேற இருக்காளே, அந்த பொண்ணும் வேணான்னு சொல்லிட்டு இவன் வந்து டைவர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இதில் எண்ணத்தில் இருக்கான். என்ன பண்ண போறானோ தெரியல, இது வந்து இப்படியே தான் போயிட்டுருக்குமோ, அப்படி கடவுளே எப்படியாச்சும் வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்லது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு முருகன்கிட்ட வேண்டுற மாதிரி தான் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மாறனும் வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. சரின்ட்டு அதுக்கப்புறம் அந்த அடுத்த சீன் வந்து காமிச்சிட்ருக்காங்க. வீரா வந்துட்டு ரூமில் நிற்கிற மாதிரி தான் காமிக்கிறாங்க. நேராக மாறன் போயிட்டு டிவோர்ஸ் பத்திரத்தோட போயிடுறாரு. போயிட்டு இந்த கையெழுத்தும் போட்டு கொடுக்குறாரு. வீரா வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்தா நீ கேட்ட விவாகரத்து பத்திரம், நான் கையெழுத்து போட்டுட்டேன், இதானே உன்னோட ஆசை, இதுக்கு தானே வந்துட்டு நீ இவ்வளவு வந்து போராடிட்டு இருக்க, இந்தா போட்டுட்டேன், சந்தோஷமா வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே இதை கேட்டதும் வீரா வந்து ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க. ஏன்னா அவங்களால வந்து அதை ஏற்றுக்கவே முடியலை. ஏன்னா மாறன் இல்லாமல் அவங்களால இருக்க முடியாது அப்படின்றது வந்துட்டு நம்ம வீராவுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கப்ப இவன் மேலே நம்மளுக்கு இஷ்டம் இல்லாதப்ப வந்துட்டு நம்மளுக்கு வந்து இவன் டிவோர்ஸ் கொடுக்கறதுக்காக மறுத்தான். ஆனால் இவன் மேலே வந்துட்டு நம்மளுக்கு இப்போ ரொம்ப இஷ்டம் இருக்குது. இருந்துமே வந்துட்டு இவன் வந்து டிவோர்ஸ் கொடுக்குறானே அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப அவன் ஏதோ கண்டிப்பாக ஒரு பெரிய ப்ராப்ளத்தில் தான் மாட்டிக்கிட்டு இருக்கான். இவன் பண்ணுற ஆக்டிவிட்டீஸ்லேயே வந்துட்டு நல்லாவே தெரியுது. கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை தான் இருக்குது. எப்படியாவது இதை வந்துட்டு நம்ம வந்து மாற்றணும் அப்படின்னு வந்து வீரா வந்து மனசில் யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. இருந்தும் அவர் வந்துட்டு அந்த விவாகரத்து பத்திரத்தில் கையெழுத்து போட்டு கொடுத்ததும் இவங்க வந்துட்டு ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்புறம் ரொம்ப ஷாக் ஆகி அதெல்லாம் வந்துட்டு ஏன் மாறா இப்போ இதுக்கெல்லாம் எனக்கு நான்லாம் வந்து டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அதெல்லாம் முடியாது, நீ டிவோர்ஸ் கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம மாறன் வந்து சொல்கிறாரு. உள்ளுக்குள்ளே பாசத்தை வச்சுக்கிட்டு.